ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க VTRShaalu. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு அழகான குட்டி கன்றுக்குட்டி எப்படி தண்ணி குடிக்குது, அந்த தண்ணியில் என்னென்னலாம் கலக்கியிருக்கோன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கன்றுக்குட்டி பேர் வந்து குட்டி பையா. இந்த குட்டி கன்றுக்குட்டி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. ஆனால் எங்கள்கிட்ட நல்லா இப்போ பழகும், விளையாடும். இதுகிட்ட நல்ல பழக்கம் என்னென்னா, அவுத்து விட்டோம்னா அங்கே இங்கேயும் குதிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது பாட்டுக்கு இருக்கும், வீட்டில் இருக்கும். எவ்வளோ தீனி போட்டாலும் மொசுக்கு மொசுக்குன்னு சாப்பிடும். தண்ணி வச்சா முடுக்கு முடுக்குன்னு குடிக்கும். ஆனால் பச்சை தண்ணியெல்லாம் குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தீவனம் வச்சா மட்டும்தான் அது குடிக்கும். பாருங்கள், அழகாக குடிக்கிறது. இந்த தண்ணியில் கொஞ்சம் அரை டப்பா தீவனம் தாதுப்பு போட்டு வைப்போம். அப்புறம் கொஞ்சம் கடலை புண்ணாக்கு ஒரு பீஸ் போட்டால் குடிச்சிட்டு அது முடுக்கு முடுக்குன்னு சாப்பிட்ரும். தாதுப்பு ஏன் போடுறோன்னா, கன்றுக்குட்டி நல்லா சைனிங்காக இருக்கும். வயிற்றுல ஏதாவது புழுலாம் இருந்துச்சுன்னா செத்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கன்றுக்குட்டி நல்லா ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிஞ்சிட்டு வருதுங்க பாருங்க. முடியெல்லாம் கொட்டிகிட்டு இருக்கு. நல்லா தண்ணி குடிக்குது. இந்த தண்ணியை கலக்கி கலக்கி விட்டு குடிக்குது. புண்ணாக்கு எங்கேயாவது இருக்கான்னு தேடிட்டு இருக்காட்டுக்கு அது. நிறைய கன்றுக்குட்டிங்களுக்கு உண்ணி அப்புறம் முடியெல்லாம் பொசு பொசுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பொசு பொசுன்னு இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் அது கன்றுக்குட்டிக்கு ரொம்ப ஆபத்து ஃப்ரெண்ட்ஸ். பொசு பொசுன்னு இருக்கக்கூடாது. அதை பற்றி டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் தரேன். இந்த கன்றுக்குட்டியே வரும்போது பொசு பொசுன்னு முடி வச்சுட்டு தான் வந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் தெளிஞ்சிட்ருக்கு. பொசு பொசுன்னு இருக்க முடியெல்லாம் போடணும்னா நம்ம பூச்சி மாத்திரை காலையிலேருந்து பட்னியாகவே போட்டு ஒரு பத்து மணி போல் போடணும். அந்த பார்ட்டி இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் பார்த்துக்கோங்க. பொறுமையாக குடிச்சிட்டே இருக்கான் தண்ணியை. இது வந்து குட்டி பாய் ஃப்ரெண்ட்ஸ். கேர்ள் கன்றுக்குட்டின்னு நினச்சிடாதீங்க, இது பாய் கன்றுக்குட்டி. பாருங்க, கீழே வரல குடிச்சிட்டான் அவன். ரொம்ப நல்ல பையன் ஃப்ரெண்ட்ஸ் இவன். குடிச்சு காலி பண்ணிட்டான் தண்ணியை ஒரு வழியா காலி பண்ணிவிட்டு அப்புறம் படுத்துப்பா ஃப்ரெண்ட்ஸ், படுத்துப்பான். அதுக்கப்புறமேலு அதுக்கப்புறமேலு எந்திரிச்சா கொஞ்சம் தீவனம் மட்டும் போடணும். கூளம் போட்டு சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு இருந்துப்பான். இந்த ஒரு தட்டு தண்ணியவே எவ்வளோ நேரம் குடிக்கிறான் பாருங்கள்.
எப்பயுமே கன்றுக்குட்டிங்க நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட். தீவனம், கூழோ, தட்டை எல்லாம் சாப்பிட்டா தான் கன்றுக்குட்டிங்க அழகாக இருக்கும். அப்புறமேல் நல்லாவும் வளரும். அம்மா பால் நல்லா கொடுக்கணும். அப்போ தான் கன்றுக்குட்டிங்கெல்லாம் பளபளன்னு அழகாக ஷைனிங்காக இருக்கும். ஷைனிங்காக இருந்தால் தான் நிறையா பேர் நிறையா காசு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. இல்லைன்னா கம்மி காசு கொடுத்து தான் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இந்த கன்றுக்குட்டியை நாங்கள் அழகாக வீட்டில் வச்சு பெரிய ஆளாக வர வரலும் வளர்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக குடிச்சு காலி பண்ணிட்டான். பொறுமையாக சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதையே இவ்வளோ பொறுமையாக குடிச்சிட்டு அப்புறம் எங்கள் தாத்தாட்ட போய் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னு சண்டை அடிச்சிட்ருப்பான். அவரும் அரை டப்பா தண்ணி ஊற்றுவார். அரை அதை இன்னும் அரை மணி நேரம் குடிச்சிக்கிட்டே இருப்பான்.
சரி, போகிறோம்.
சுத்தமாக குடிச்சு தட்டை கழுவி கமுத்துற மாதிரி பளபளன்னு வச்சிருவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம VTRShaalu subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.